இளைய thalapathy Vijay Ghilli படம் ரீ ரிலீஸ்ன்னு சொன்னதுலேருந்து ஃபேன்ஸ் எல்லாருமே அந்த படத்துக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் இருக்காங்க. ஏன்னா அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கும்னு சொன்னதுலேருந்து எப்போ ரீ ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே வெயிட் பண்ணிருந்தாங்க. ஏப்ரல் செவன்டீன் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வாரம் ரிலீஸ் ஆன படம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான ஒரு படம் தான் சொல்லலாம். ஏன்னா இந்த பைரி, அதுக்கப்புறம் கிளாஸ்மேட்ஸ்னு ஒரு படம், ரணம் சொல்லிட்டு ஒரு படம், அப்புறம் வித்தைக்காரன் சொல்லிட்டு ஒரு படம், அப்புறம் இந்த வீக் ரிலீஸ் ஆகிற ஜோஷ்வான்ற படம், அப்புறம் போர்னு சொல்கிற படம். இந்த படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லோ எக்ஸ்பெக்டேஷனில் தான் ரிலீஸ் ஆகுது இந்த படம். ஆனால் பொங்கல் ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர், அயலான் இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனே இருந்துச்சு. ரெண்டு படம் கண்டிப்பாக வந்து ஒரு ஹண்ட்ரட் க்ரோரில் சேரும், பிஸ்னஸ் வைஸாக ஒரு ஒரு ரெக்கார்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துருந்தோம். ரிவ்யூவாகவும் கிரிட்டிக்கலாகவும் இந்த படத்துக்கு வந்து ஒரு நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வந்துச்சு. அது வந்து அவங்க பிஸ்னஸ்லேயே ரொம்பவே அடி வாங்கினுச்சு. இந்த வருஷத்தோட முதல் நூறு கோடி அடிக்கிற படமாக ghilli படமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி நூறு கோடி அடிக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Vijay நடித்த ghilli படத்துக்கு வந்து இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன், இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல் காரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம இளைய thalapathy Vijay தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து ஐம்பது கோடி கொடுத்த படம் தான் இந்த ghilli படம். இந்த படத்துல இருந்து அவர் வந்து ஒரு ஒரு மாஸ் ஹீரோவாக வந்து உருவானார். மகேஷ் பாபு நடித்த ஒக்கடோட அஃபிஷியல் ரீமேக் தான் இந்த படம். இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட இன்ட்ரோவே வந்து ஒரு கபடி பிஜிஎம்ல இருந்து ஆரம்பிக்கும். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து வித்யாசாகர் தான். வித்யாசாகர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அவர் வந்து கான்சர்ட் நடத்துறதெல்லாம் வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே வைப் ஆகிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல வந்து ஒரு பிஜிஎம் போட்டு விஜயவே அப்படியே எலிவேட் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Trisha Trisha வும் விஜயும் வந்து ஃபர்ஸ்ட் டைமா இந்த படத்துக்கு வந்து பேரப் பண்ணாங்க. அவங்களோட ரோலுமே பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் படம் ஃபுல்லாமே வரும். இந்த படம் மூலியமா அவங்க ரெண்டு பேருமே பேக் டு பேக் படத்தில் நடிச்சாங்க. திருப்பாச்சி, ஆதின்ற படத்தெல்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. இப்போ ரிலீஸ் ஆன லியோ படத்துலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பேரப் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு எவர் கிரீன் பேரப்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த ghilli படத்துக்கு வந்து ஒரு பில்லரே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரகாஷ் ராஜ் தான். அவர் வந்து அதில் வில்லனா நடிச்சிருந்தாலும் அவர் கேரக்டர் வந்து எல்லாருமே ரசிச்சு பார்த்தோம். அவரோட அந்த அந்த ஒரு டயலாக் தான், ஹாய் செல்லோன்ற டயலாக் தான் அவருக்கு ஒரு ட்ரேட் மார்க்காகவே அமைஞ்சுது. நெக்ஸ்ட் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜோட லவ் யாருமே புரிஞ்சுக்கல. அவர் வந்து ஒரு ஒன் சைடாக வந்து Trisha மேலே வந்து உயிராக இருப்பார். ஆனால் அவங்க வந்து Vijay கூட டிராவல் பண்ணி போயிடுவாங்க. இந்த படத்தில் வந்து பிரகாஷ் ராஜுமே வந்து ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணார். நெக்ஸ்ட் இந்த ghilli படம் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி கிங்குனே நிறைய Vijay ஃபேன்ஸ்லாம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ghilli படம் வந்து எப்போல்லாம் ரிலீஸ் ஆகுதோ டிஆர்பியில் வந்து இந்த படம் வந்து ஒரு ரெக்கார்டே பண்ணும். அதே மாதிரி இந்த படம் வந்து நிறைய பேர் டிவியில் பார்த்து பார்த்து எப்போ வந்து ஸ்க்ரீனில் அந்த படம் ரீ ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துருந்தோம். இந்த படத்தில் வந்து நம்ம தளபதின்ற டைட்டில் நிறைய தடவை பார்த்துட்டோம். ஆனால் ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு இளைய தளபதி விஜய்ன்ற டைட்டில் வந்து ஏப்ரல் செவன்டீன் வந்து நம்ம வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ சாங் தான். இன்ட்ரோ சாங் போட்டாலே ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு மாதிரி வைபாகி தேட்டரில் ஃபயர் விட்டுட்டு இருப்பாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போடுற பாட்டுன்ற வந்து செம்ம போடு போட்டு இருந்துச்சு அந்த டைமில்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட வந்து நம்ம ஹெட்செட்லேயோ இல்லை கார்லேயோ போயிட்டு இருக்கும்போது இந்த அர்ஜுனர் வில்லு பா பாட்டு கேட்டாலே ஒரு தனி ஒரு பூஸ்டே வரும். அந்த மாதிரி இந்த ரெண்டு பாட்டுமே வந்து செம்ம ஹைப் கிரியேட் பண்ணிச்சு. இந்த ரெண்டு பாட்டுமே வந்து தியேட்டரில் போய் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றத ஏப்ரல் செவன்டீன்ல வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் Vijay கெரியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஐம்பது கோடி கொடுத்த ஒரு படமாக இருந்துச்சு. Vijay யோட ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சுன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக வந்து Vijayக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருப்பாங்க. அந்த படம் மொக்கையாக இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து ஒரு நூறு கோடி அடிச்சிடும். அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட முதல் ஒரு நூறு கோடி அடிக்கிற படமாக ghilli இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே எதிர்பார்த்து தான் இருக்கும். ஏன்னா நம்ம எதிர்பார்த்தது கேப்டன் மில்லர் ஆயலாம் இந்த மாதிரி ஏகப்பட்ட படம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆனப்போ கூட நூறு கோடி இன்ன வரைக்குமே நம்மளுக்கு வரல. மலையாள சைடில் பார்த்தீங்கன்னா நேருன்ற படம் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. பிரம்மயுகம்னு சொல்லிட்டு ஒரு படம் அதுவும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆனால் மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸோட தமிழ்நாட்டிலையும் சரி கேரளாலையும் சரி ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் மஞ்சுமல் பாய்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. நம்ம Kollywoodல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு படமும் வந்து ஒரு பெரிய ஹிட்டுன்ற மாதிரி எந்த ஒரு படமும் இப்போ வரைக்குமே இல்லை. அதனால ஏப்ரல் செவன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக thalapathy Vijay வந்து தளபதி சிக்ஸ்டி எயிட் அதுக்கப்புறம் இன்னொரு படம் பண்ண போறாரு. ரெண்டு படத்தோட தளபதி வந்து அவரோட சினிமா கரியர் விட்டுட்டு அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ் போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்காரு. அதில் இன்னொரு படத்தை ஆட் பண்ணிக்கோங்க, இந்த ghilli படம். தளபதி வந்து பாலிடிக்ஸ் என்ட்ரி சொன்னதுக்கப்புறம் தளபதியோட ஃபர்ஸ்ட் ரிலீஸாக வந்து இந்த ghilli படம் ரிலீஸ் ஆகுது. அதனால Vijay fans எல்லாமே கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம காலேஜில் வந்து என்ன ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரீ ரிலீஸ் ட்ரெண்ட் தான் நல்லா போய்கிட்டு இருக்கு. கமலா தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு படம் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய ரெக்கார்டே பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வட சென்னை படம் ரிலீஸ் ஆகி அந்த கமலா தேட்டர்லேயே ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணிச்சு. இந்த மாதிரி இந்த வரிசையில் எஸ்எம்எஸ்ன்ற படம் ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் வல்லவன் சிம்புவோட படம் ரிலீஸ் ஆகி அது ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. ஆயிரத்தி ஒருவன் சூர்யாவோட படமும் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துடுச்சு. அந்த படத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான ஒரு அமௌண்ட் தான் வந்துச்சு. ஆனால் ghilli படம் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாகவும் சரி, சாங்ஸாகவும் சரி, Trisha, Vijay, பிரகாஷ்ராஜ் அப்படிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த படம் ரீ ரிலீஸ் டைமில் கூட ஒரு ஒரு ரெக்கார்டே படைக்கும் தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு நூறு கோடி அடிக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தளபதி கேரளா ஐம்பது கோடி எப்படி கொடுத்துச்சோ அதே மாதிரி வந்து Kollywoodோட ஃபர்ஸ்ட் நூறு கோடி கொடுத்த படமா கண்டிப்பாக அந்த ghilli படம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும் இந்த படத்துக்காக ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்கள் கமெண்ட்டை போடுங்க.